ஓம் குமரகுருதாச குருப்யோ நமஹ.
ஓம் குமர குருதாச குருப்யோ நமஹ. அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த காணொளியில் காணவிருப்பது பாம்பன் சாமிகள் அருளிய ஸ்ரீமத் குமாரசுவாமியம் என்ற நூலிலுள்ள ஒட்பமுணர்த்தல் பதிகத்தின் எட்டாவது பாடலாகும். இந்த பாடலில் எறும்புகளைப் பற்றி பாம்பன் சாமிகள் கூறியுள்ளார். பொதுவாக எறும்புகள் மழைக்காலம் வருவதை நுண்ணறிவால் முன்பே உணர்ந்து அவற்றின் முட்டைகளை எடுத்துக்கொண்டு மேடான பகுதிக்குச் சென்று விடுமாம். எறும்பு முட்டை கொண்டு திட்டை ஏறின் பெருமழையாம் என்னும் பழமொழி இன்னும் கிராமப்புறங்களில் உள்ளது. திட்டை என்ற சொல்லுக்கு மேடு என்று பொருள். எறும்புகள் முட்டையை தூக்கிக் கொண்டு மேட்டுபாங்கான இடத்திற்கு செல்வதைக் கொண்டே நம் பெரியோர்கள் அந்த ஆண்டு பெருமழை பெய்யும் என்பதைக் கணித்து விடுவார்களாம். தமிழர்களின் உற்று நோக்கி அறியும் இந்த அறிவியல் கருத்து பண்டைய தமிழ் நூல்களான புறநானூற்றிலும் தொல்காப்பியத்திற்கான இளம்பூரணார் உரையிலும் பதிவு செய்யப்பட்டுள்ளது வியப்பிற்கு உரியதாகும். நம் சாமிகளும் ஒட்பமுணர்த்தல் பகுதியில் இக்கருத்தை எவ்வாறு பதிவு செய்துள்ளார் என்பதைக் காணலாம். இதோ அந்த பாடல். இப்பாடலின் பொருளினை இப்பொழுது காணலாம். புழுக்குடை உடம்பின் தோற்றப் பொலிவினுக்கு உணவு வேண்டல் இழுக்கமில் செயல் போல் தேவ இறைஞ்சலும் உயிர்க்காம் என்ற வரிகளின் பொருள் என்னவென்றால், அழிதற்குரிய இந்த உடம்பின் தோற்றம் பொலிவாக, அதாவது அழகாக இருப்பதற்காக நல்ல உணவுகளைத் தேடி உட்கொள்ளுதல் குற்றமற்ற செயலே ஆகும். அதுபோலவே இவ் உயிரினை பொலிவாக வைத்துக் கொள்வதற்கு கடவுள் வழிபாடு அவசியம் வேண்டத்தக்கதாகும். புழுக்குடை உடம்பு என்றால் அழிதற்கு உடைய உடம்பு என்று பொருள். அடுத்து எறும்பு கோச்சம் எடுத்து மேடு உரலும் உள்கா என்ற வரிகளின் பொருள் என்னவென்றால், எறும்பு மழைக்காலம் வருவதை முன்பே உணர்ந்து அவைகளின் முட்டையை எடுத்துக்கொண்டு மேடான பகுதிக்குச் சென்று எதிர்காலத்தில் பாதுகாப்பாக அவைகளை காத்துக் கொள்வதை சிந்திக்காமல் என்று பொருள். இதில் கோச்சம் என்ற சொல் முட்டையை குறிக்கும். உள்குதல் என்றால் சிந்தித்தல் என்று பொருள். உள்கா என்றால் சிந்திக்காமல் இருப்பதை குறிக்கும். ஆற்றா அழுக்கு உளம் வழுக்கொழுமன்றோ இந்த வரிகளின் பொருள் என்னவென்றால், எறும்புகள் எவ்வாறு எதிர்காலத்தில் வரும் துன்பத்திலிருந்து காத்துக்கொள்கின்றன என்பதை சிந்திக்காமல் மனிதர்கள் தங்களுடைய இவ்வுலக எதிர்கால வாழ்க்கையையும் அவ்வுலகமான பரலோக வாழ்க்கையையும் காத்துக்கொள்ள இறை வழிபாடு ஆற்றாத அழுக்குள்ளம், அதாவது இறை வழிபாடு செய்யாத அழுக்குடைய மனம் குற்றப்படும் என்று பொருள். என்று ஓது எனைக் கொள்கோ மயிலூர் தேவே என்றால் இவ்வாறு சொல்கின்ற என்னை ஆட்கொள்வாயாக, மயிலிலூர்ந்து வரும் இறைவனே என்று சொல்லி பாடலை முடிக்கின்றார். இனி இந்த பாடலை இசையுடன் கேட்கலாம்.
புழுக்குடை உடம்பின் தோற்றப் பொலிவினுக்குணவு வேண்டல் இழுக்கமில் செயல்போல் தேவ இறைஞ்சலும் உயிர்க்காமாற்றா. அழுக்குளம் எறும்பு கோசம் அனைத்தும் மேடுறலும் உள்கா வழுக்கொழுன்றோ என்று ஓது எனைக் கொள் கோமயில் ஊர்தேவே. ஏ.